அனைவருக்கும் வணக்கம். நம் மனித இனம் வாழ வேண்டும் என்றால் சந்திரனுக்கு இரண்டாயிரத்தி இருபதிலும் செவ்வாய்க்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளும் விண்வெளி ஆய்வாளர்களை அனுப்ப வேண்டும். ஏனென்றால் நாம் பூமியை விட்டு வெளியேற வேண்டிய காலம் மிக விரைவில் வரப்போகிறது என அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளார் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த பிரபல விண்வெளி ஆராய்ச்சியாளரான Stephen Hawking. மேலும் மனித இனம் பூமியில் அதிக காலம் வாழ முடியாது. ஏனென்றால் பூமி அஸ்ட்ராய்டு என்று அழைக்கப்படும் பெரிய விண்பாறைகளால் மோதப்படவும் நம் சூரியனாலேயே விழுங்கப்படவும் வாய்ப்புகள் உள்ளன. அவ்வாறு நடக்கும் பட்சத்தில் பூமி முழுவதும் அழிந்துவிடும். எனவே தொலைதூர கிரகங்களுக்கு செல்வதே மனித இனத்தின் அழிவை தடுக்க ஒரே வழி. விண்வெளி சம்பந்தப்பட்ட படிப்புகளான ஆஸ்ட்ரோபிசிக்ஸ் மற்றும் Cosmology உள்ளிட்ட படிப்புகளை இளம் தரை தலைமுறையினர் ஆர்வமுடன் கற்க வேண்டும். மனித இனத்தின் இந்த தொலைதூர பயணமானது தவிர்க்க முடியாதது. ஏனெனில் பூமியில் பருவநிலை மாற்றம் மற்றும் இயற்கை வளங்கள் குறைந்து வருவது பூமியை அச்சுறுத்துவதாக உள்ளது. நாம் பூமியை விட்டு கட்டாயம் செல்ல வேண்டும். வேறொரு சூரியனை கொண்ட கிரகத்தை கண்டுபிடித்து அங்கு சென்று வாழ வேண்டிய கட்டாயத்தில் நாம் உள்ளோம். மனித இனம் தொடர்ந்து வாழ வேண்டுமானால் யாருமே போகாத கிரகத்தில் நாம் சென்று வாழ வேண்டும். அதற்கான ஆயத்த பணிகளை தற்போதே தொடங்க வேண்டும். இன்னும் முப்பது வருடங்களில் பூமியிலிருந்து வெளியேற ஏதுவாக லூனார் பேஸ் என்று கூறப்படும் விண்வெளி காலனிகளை விஞ்ஞானிகள் அமைக்க வேண்டும் என அதிர்ச்சி குண்டை போட்டுள்ளார் Stephen Hawking. இவரது கருத்து விஞ்ஞானிகளிடையே மட்டுமின்றி பொது மக்களிடையேயும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. நன்றி.